அப்புறம் எங்கள் கட்சி தலைவர் ஐயா ராகுல் காந்தி மற்றும் ம- மல்லிகார்ஜுன கார்கே இவங்க எடுக்கிறது தான் முடிவு, சரிங்களா? அதனால் இந்த இந்த கூட்டணி நல்லா இருக்குது. இதில் வந்து யாரும் எந்த சலசலப்பும் ஏற்படுத்துறதுக்கே இடம் கிடையாது. இது எப்படின்னா இதை ஏதாவது ஒரு கான்ஸ்பிரசி கிரியேட் பண்ணலாம், எப்படின்னா இந்த கூட்டணியை உடைச்சிடலாம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணுறாங்க.
ம்
என்னென்னா முயற்சி பண்ணுறவங்க அவங்க நிலையை பார்க்கறது இல்ல.
ம்
இப்போ அங்கே என்னென்னா இப்போது இங்கே இருக்கிற கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? அங்கே வந்து கூட்டணியே என்ன நிலமைன்னு தெரியல. அதாவது வந்து இந்த என்னது இந்த அஹ், கட்டாய கூட்டணி மாதிரி ஒரு நிலமை இருக்குது.
ம் என்டிஏ சொல்றீங்களா?
என்டிஏ கூட்டணி வந்து ஒரு கட்டாய கூட்டணி மாதிரி தான் ஒரு நிலமை இருக்குது. அதாவது ஒரு பக்கம் வந்து அதிமுகவில் இருக்கவங்களுக்கே அந்த கூட்டணியில் இருக்க விருப்பம் இல்லை, சரிங்களா?
பாஜகவோட.
ஆமாம், அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் நிறைய பேர் பெரும்பாலானோர்கள் விரும்ப விரும்பலை. ஆனால் இவங்கன்னா ஆஹ், மிரட்டி கூட்டணி வச்சுருக்காங்க.
சரி.
அது தெரியும், இல்லைன்னா என்ன ஆகும், ரைடு வரும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள்னால மிரட்டி ஒரு கூட்டணியில் இருக்க மாதிரி இருக்காங்க.
ம்
ஒரு பக்கம் வந்து.
எடப்பாடி அவ்வளோ வீக்காக இருக்காரா?